வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினோராவது பயிற்சி. எல்லா டுட்டோரியல் எல்லாமே முடிச்சாச்சு. டுட்டோரியல் எல்லாமே நம்ம வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு கோர்ஸு டோட்டலாக நூறு ஸ்டிச்சஸ் கிட்ட பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணுற மெத்தடு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கிளாத் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாத் நான் சாரியில் இருக்க கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு லாங் ஸ்கேலு லாங் ஸ்கேலு அதுக்கப்புறம் ஒரு மெஷர்மெண்ட் டேப்பு, அதுக்கப்புறம் ஒரு கார்பன் சீட்டு, அப்புறம் மார்க்கர். இது மட்டும் இருந்தாலே போதும். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணி இதை வந்து நம்ம எப்படி ப்ளவுஸ் மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ப்ளவுஸ் மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து என்னென்னா சாரியில் உள்ள கிளாத்து ப்ளவுஸு, அட்டாச் ப்ளவுஸு. இதில் வந்து என்னென்னா ரெண்டு பக்கம் பார்டர் வருது. பார்டர் வந்து ரெண்டு பக்கம் பார்டர் வருது. இது வந்து ரெண்டுமே ஸ்லீவுக்கு வந்துடும். இங்கிட்ட ஒரு பார்டர் இருக்குது, அதே மாதிரி இந்த சைடு ஒரு பார்டர் இருக்குது. இப்போ இந்த மாதிரி சாரியில் இருக்க ப்ளவுஸில் ரெண்டு பக்கம் பார்டர் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பேக் எங்கே குறிக்கணும் அப்படின்னா இந்த சைடு இப்படி மடிச்சுக்கோங்க, இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. பார்டர் வந்து ரெண்டு பக்கம் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபோல்டிங் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து மடிப்பு பக்கமாக இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பக்கமாக இருக்கும். ரெண்டே சரிசமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் மடிச்சுக்கலாம். மடிப்பு பக்கமாக இருக்குது. இப்போ வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மடிச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுங்க. நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிட்டு லாங் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஸ்கே இதில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அதனால் கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கேல் அளவில் ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு, இது எதுக்குன்னா மடிப்புக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்கேலில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு நான் blouse marking சொல்லி கொடுக்குறேன். ஒரு பக்கம் அளவெடுத்தாலே போதும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து ட்ரேசிங் பேப்பர் வச்சு அழகாக நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு இருக்கு இல்லையா, இடுப்பு கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹார்மோல் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இங்கே இருக்குல்ல, இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. அதாவது இந்த இடத்துல நீங்கள் மேலே ஒரு லைன் போட்டோம்னே அந்த லைன் மேலே நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சுக்கலாம்.
இந்த கழுத்து வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ இடுப்பு சுற்றளவில் ஒரு மார்க் குறிச்சிக்கோங்க. எவ்வளோ அளவு இருக்கோ இடுப்பு சுற்றளவு மார்க்கு. அதுக்கப்புறம் கழுத்து நெக்கு, ரவுண்டு நெக்கு கிட்ட ஒரு மார்க்கு. அதுக்கப்புறம் ஹார்மோல் நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. இதில் கரெக்டாக வச்சுட்டு அந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இதில் ஒரு மார்க்கு ப்ளஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே ஒரு மார்க்கு. ஏன்னா இது வந்து தையலுக்கு, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே உள்ள கோடு எதுக்கு போடுறோம் அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கு போயிடும். அதனால மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மொத்த அளவு மெஷர்மெண்ட் டேப் எடுத்துக்கோங்க. இதில் மொத்த அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா என்னோடதுல பதினஞ்சே கால் இருக்குது மொத்த ஷோல்டரு. ஷோல்டர்லேருந்து நம்ம வந்து இடுப்பு வர வச்சு பார்த்தோம், மொத்தம் ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சே கால் இருக்குது. அதில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் நெக்கு வித்து, நெக்கு வித்து கரெக்டாக வச்சு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து த்ரீ இன்ச் இருக்குது. த்ரீ இன்ச் இருக்குது. உங்களுக்கு வந்து நெக்கு கரெக்டாக வரல அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, இங்கேருந்து இங்கேருந்து பார்த்து இந்த மார்க் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாருங்கள். கரெக்டாக இது வரை போகுது இல்லையா, அப்போ த்ரீ இன்ச்சு கரெக்டாக வரும். இந்த லைனை நீங்கள் மார்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நெக்கு வித்தோட அளவு வந்து கரெக்டாக கிடச்சிரும். இங்கே ஒரு மார்க்கு, த்ரீ இன்ச்சுக்கு ஒரு மார்க் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம். திருப்பி ஒரு வாட்டி சொல்லி கொடுக்குறேன். இடுப்பு சுற்றளவு ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் ஹார்மோல் இருக்கு இல்லையா, இதில் ஒரு மார்க்கு, ப்ளஸ் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்கு வித்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கு ஹைட்டு, நெக்கு வித்துக்கிட்ட ஒரு மார்க்கு. அப்புறம் டோட்டல் ஹைட்டு, ப்ளவுஸோட டோட்டல் ஹைட்டு மொத்த மார்க்கு. இது மட்டும் இருந்தாலே போதும். இந்த இதை நீங்கள் அப்படியே எடுத்துடலாம், அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போ மொத்த டோட்டல் ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னா பதினஞ்சே கால் இருக்குது, கரெக்டாக இருக்குது. இதில் ஸ்கேலில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்கேலில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கு மேலே ஒரு லைனு. இது எதுக்குன்னா தையலுக்கு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு வித்து மூணு இன்ச்சு, அதே மாதிரி கீழே மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சு வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். டோட்டல் ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒம்பது இன்ச்சு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இடுப்பு சுற்றளவு இருக்குல்லையா, இப்போ ஷோல்டர் அளவு எப்படி குறிக்கிறதுன்னு பார்க்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் இப்போ நம்ம ஷோல்டர் இருக்கு இல்லையா, இங்கேருந்து கழுத்துல இருந்து நம்ம கை ஜாயிண்ட் வர எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ எனக்கு வந்து ரெண்டரை இருக்குது. ரெண்டரையோட ஒரு பாயிண்ட், அதாவது அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். எவ்வளோ அளவு இருக்கோ அதோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ மூணு இன்ச்சு வைக்கிறேன்.
இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு வருது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சு வைங்க. இது கம்பல்சரி. இங்கே மூணு இன்ச்சு வச்சோம் அப்படின்னா என்ன அளவு இருந்தாலும் அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. ஹார்மோல் ஸ்கேல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவுண்டில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ரவுண்டு வந்து அழகாக வரும். அதுக்கப்புறம் இந்த ஹார்மோல் ஸ்கேலை வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஆறு இன்ச்சு இருக்குது. ஆறு இன்ச்சில் பாதி மார்க்கு மெஷர்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மார்க்கை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கை அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கலாம். இப்போ நம்ம ஹார்மோல் ஸ்கேலை வச்சு நம்ம அப்படியே ரவுண்டு பண்ணோம் அப்படின்னா அந்த இது கரெக்டாக கிடைக்கும். அவ்வளோதான். திருப்பி ஒரு வாட்டி சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. உங்களோட அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒன் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இடுப்பை கரெக்டாக வச்சுக்கோங்க. வேஸ்ட்டு பக்கம் கரெக்டாக வச்சுட்டு ஹார்மோல் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நெக் இருக்குல்லையா, இதுவும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த இருக்கு இல்லையா, இந்த மேலே லைன் வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு மேலே நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சுக்கலாம். ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இடுப்பு சுற்றளவுக்கு ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் ஹார்மோல் அளவு இருக்கு இல்லையா, கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டு கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு மார்க்கு, ஒரு ப்ளஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்கு கிட்ட ஒரு மார்க்கு, அப்புறம் டோட்டல் ஹைட்டு அதுக்குள்ள ஒரு மார்க்கு. மொத்தம் டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பதினஞ்சே கால் பதினஞ்சே கால் இருக்குது, அதில் ஒரு மார்க்கு. அதுக்கப்புறம் நெக்கு வித்து பார்த்தோம் அப்படின்னா மூணு இன்ச்சு இருக்குது, அந்த மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு மேலே மூணு இன்ச்சு இருந்துச்சுன்னா கீழே மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கர்வ் லைன் மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் வந்து அளவு ப்ளவுஸில் ரெண்டரை இன்ச்சு இருக்குது, அதோட ஒரு அரை அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க, ஆஃப் இன்ச்சு சேர்த்துக்கோங்க, மூணு இன்ச்சு வரும். என்ன அளவு மூணு இன்ச்சு இருக்கோ கீழே வரும்போது ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்துக்கோங்க. கம்பல்சரியாக என்ன அளவு இருக்கோ அதோட ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதில் கிராஸாக லைன் போட்டு இந்த மேலே இருக்க லைனை ஜாயின் பண்ணிடுங்க. ஹார்மோல் அளவு கிடச்சிரும். அதே மாதிரி ஹார்மோல் ஸ்கேலை வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாம். ஒரு கர்வ் வரைஞ்சிட்டோம் அப்படின்னா ஹார்மோல் அழகாக கிடச்சிரும். அதே மாதிரி இந்த யூனிக்கை வச்சு இங்கே வந்து நம்ம நெக்கோட ஷேப்பு வரைஞ்சிடலாம். நெக்கோட அளவு வந்து கிடச்சிரும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். இது ஒன்றரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கணும். இப்போ blouse marking எல்லாமே முடிச்சாச்சு. இது எப்படி நம்ம ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கார்பன் சீட் எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் அளவு எடுத்தாலே போதும், இன்னொரு பக்கம் வந்து கார்பன் சீட்டை வச்சு அழகாக எடுத்துடலாம். இப்போ கார்பன் சீட்டை அடியில் வச்சுக்கோங்க. ஒரு நார்மல் பென்சில் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எங்கெங்கே வரைஞ்சோமோ அதில் கொஞ்சம் அழுத்தி நம்ம இப்படி வரைஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி அழுத்தி வரைஞ்சிருங்க. ஸ்கேலில் வரைங்க. கீழே கார்பன் சீட்டை மட்டும் நகட்டி நாட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே வந்து அச்சு விழுகணும். அந்த அச்சு விழுந்தாதான் ரெண்டு பக்கம் கரெக்டாக இருக்கும். என்னென்ன மார்க் பண்ணமோ அப்படியே மார்க் பண்ணிடுங்க. பென்சிலை வந்து நல்லா அழுத்தி, எழுதாத பென்சிலை வச்சு கூட நீங்கள் வரையலாம். ஏன்னா நம்ம மார்க் பண்ணும்போது அழியாது, பென்சில் மார்க்கெல்லாம் அழியாது. ப்ளவுஸில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னா அழியிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் கொஞ்சம் எழுதாத பென்சிலை வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். கீழே கார்பன் சீட்டை மட்டும் நகட்டி நாட்டி வச்சுக்கோங்க. நம்ம என்னென்ன வரைஞ்சோமோ எல்லாத்தையும் நீங்கள் வரைஞ்சிடலாம். அந்த கர்வ் லைன் பாக்ஸ் மட்டும் போட வேண்டாம், அந்த கர்வ் லைன் மட்டும் வரைஞ்சா போதும். அவ்வளோதான், எல்லாமே வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம விரித்து பார்க்கலாம். இப்போ கார்பன் சீட்டை எடுத்துருங்க. இப்போ நம்ம விரித்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் அளவு வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் அளவு கிடச்சிரும். இது லைட்டாக தான் தெரியும். நம்ம வந்து ஸ்கேல் பென்சில் இன்னும் நல்லா டார்க் பண்ணிக்கலாம். நம்ம கார்பன் சீட்டில் வரைஞ்சது லைட்டாக தான் தெரியும். இன்னும் நல்லா மார்க் நல்லா டார்க் பண்ணிக்கோங்க. லைட்டாக தெரிஞ்சாலே போதும். ரொம்ப அழுத்த நம்ம நமக்கு தெரிஞ்சாலே போதும். ரொம்ப வந்து நம்ம டார்க்காக தெரியணும்னு தெரிய அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிடலாம். இப்போ கீழே இருக்க லைன் எல்லாமே தெரியுது. இதில் நீங்கள் டார்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. பென்சிலை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், blouse marking ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ மெஷர்மெண்ட் டேப் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு வந்து கொஞ்சம் ஆறு இன்ச்சு கரெக்டாக வருது. மொத்தம் வந்து ஹைட்டு வந்து டோட்டல் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு வருது. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சு வருது. லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சு வருது. அதே மாதிரி லெஃப்ட் சைடும் பதினஞ்சு இன்ச்சு வந்து கரெக்டாக வருது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு பக்கம் அளவு எடுத்தாலே போதும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம அழகாக ட்ரேசிங் பேப்பர் வச்சு அழகாக எடுத்துடலாம். பேக் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. அடுத்து ஸ்லீவ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
கிளாத்தை வந்து இந்த பக்கம் நம்ம ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் வருது. இந்த மாதிரி பார்டர் வருது. பார்டரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சாரி இருக்க கிளாத் வந்துச்சு அப்படின்னா பார்டர் வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. கரெக்டாக கிளாத்தை வச்சு மடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி கரெக்டாக மடிச்சுக்கலாம். கீழே பார்டரில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா அவ்வளோதான் ஸ்பேஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ மொத்த லென்த்து பார்த்தோம் அப்படின்னா நான் இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். அளவு ப்ளவுஸில் இந்த பக்கம் எடுத்துக்கோங்க. கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஃபோல்டிங் பக்கமாக இருக்குது. இப்போ ஷோல்டர் வந்து இந்த சைடு இருக்குது. இதில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குல்ல, இதை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் கரெக்டாக ஸ்லீவாக கரெக்டாக வச்சுக்கோங்க. இதோட ஹைட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு மார்க், கரெக்டான அளவு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹார்மோல் கிட்ட ஒரு ப்ளஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் மேலே ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கே இந்த ஷோல்டர் மொத்த ஹைட்டு, இங்கே ஒரு மேலே ஒரு மார்க்கு, ஜாயிண்ட்டு கிட்ட ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் மேலே ஒரு மார்க்கு, அப்புறம் ஸ்லீவ் ரவுண்டு அதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மார்க் இருந்தாலே போதும். இப்போ உங்களோட அளவு ப்ளவுஸை எடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் கிராஸாக மார்க் பண்ணிக்கலாம். கிராஸாக மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஸ்லீவரோட மொத்த டோட்டல் லென்த் இங்கே இருக்குது. இப்போ இதுக்கு பார்த்தா மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்குது. ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதே மாதிரி மேலே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு டூ இன்ச்சு டூ இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. இதுலேருந்து இந்த ஹார்மோல் ஸ்கேலை கரெக்டாக ரவுண்டு ஸ்கேல் அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஹார்மோல் கரெக்டாக கிடச்சிரும். இந்த ஹார்மோல் ஸ்கேலை அப்படியே தலைகீழாக திருப்பி பாதி வரை கொண்டு வாங்க. பாதி வரை கொண்டுட்டு அப்படியே ஹார்மோல் ஸ்கேலை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஈஸியான மெத்தட். அந்த கர்வ் வந்து கரெக்டாக கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு, இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஜாயிண்ட்டுக்கு போயிடும். நமக்கு தேவை தேவைங்கிறது ரெடி அளவு, இது மட்டும் தான் தேவைப்படும். அதே மாதிரி இங்கே நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. எனக்கு ஸ்லீவோட ஹைட்டு ஷார்ட் ஸ்லீவாக தான் வரும். இதே நீங்கள் எல்போ லென்த்துனா எல்போ லென்த்து கூட வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸ் என்ன அளவு இருக்கோ வச்சுக்கலாம். எனக்கு மொத்த டோட்டல் வந்து செவன் அண்ட் ஆஃப் இன்ச் இருக்குது.
இப்போது கீழே கார்பன் சீட் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. ஸ்லீவில் வந்து சொல்லிடுறேன், உங்களோட அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு இதில் வந்து ஸ்லீவு ஹைட்டு, மொத்த ஹைட்டு, அதுக்கப்புறம் ஹார்ம்ஹோல், அந்த ஸ்லீவ் ரவுண்டுக்கு ஒரு மார்க்கு, ஹார்ம்ஹோல் ஒரு மார்க்கு, அவ்வளோதான். மூணு மார்க் எடுத்துகிட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம். எடுத்துட்டு இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் மூன்றரை இன்ச்சு தான் வரும். இதில் வந்து ஒரு லைன் மாதிரி போட்டுட்டு என்னென்னா ஒரு ஹார்ம்ஹோல் ஸ்கேல் இருக்கு இல்லையா, இதில் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க, ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் அப்படியே நீங்கள் கர்வ் லைன் போட்டுடலாம். அதே மாதிரி இந்த ஆர்ம்ஹோல் ஸ்கேலை இப்படி திருப்பி ஒரு பாதி வரை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சுக்கு அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது எக்ஸ்ட்ரா ஒரு நமக்கு வந்து ரெடி அளவு இவ்வளோ தான் தேவைப்படும். இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு போயிடும். இப்போ நம்ம கீழே வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே கார்பன் சீட் வச்சுக்கோங்க, அழுத்தி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம என்னென்ன வரைஞ்சோமோ எல்லாமே நீங்கள் அழுத்தி மார்க் பண்ணிக்கலாம். கீழே கார்பன் சீட்டை மட்டும் நல்லா கரெக்டாக வச்சு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இந்த மேலே உள்ள லைன் மட்டும் வரைஞ்சா போதும், கர்வ் லைன் மட்டும் வரைஞ்சா போதும். கீழே உள்ள அந்த குடஞ்சி எடுத்துருக்கோம்ல, இது வேண்டாம். ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் தான் குடஞ்சி எடுப்போம். இந்த மேலே உள்ள லைன் மட்டும் வரைஞ்சா போதும். அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் ஸ்லீவ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ விரித்து பார்க்கலாம். விரித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லீவ் கிடச்சிருக்கு. வேணும்னா டார்க் பண்ணிக்கலாம். லைட்டாக தான் தெரியும் கார்பன் சீட்டில். நம்ம வேணும் டார்க் பண்ணிக்கலாம். பார்டரில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் ஸ்லீவ் வந்து அளவு கிடச்சிருச்சு. இப்போ இன்னொரு ஸ்லீவ் எப்படி கிடைக்கணும் அப்படின்னா கீழே கார்பன் சீட்டை வச்சு நீங்கள் அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். கார்பன் சீட்டை வச்சு அப்படியே நீங்கள் ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். என்னென்ன வரைஞ்சிருக்கோமோ எல்லாமே நீங்கள் எடுத்து வரைஞ்சிடலாம். கீழே ஃபஸ்ட்டு லைன் போட்டுக்கோங்க. கார்பன் சீட்டை கொஞ்சம் நகட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு கார்பன் சீட்டோட வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். இன்னொரு மெத்தட் பண்ணுவாங்க, சாப்பீஸில் வரைஞ்சி அப்படியே துணியை மடிப்பாங்க. அந்த மெத்தட் பண்ண வேண்டாம். ஏன்னா மடிக்கும் போது அளவு மாறும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அளவு மாறாது, கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த கவுல் ஒரு பக்கம் வந்து ரெண்டு கவுல் வரைஞ்சிருங்க. கார்பன் சீட் வந்து கீழே இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி செக் பண்ணி அப்படியே ட்ரேஸ் பண்ணிடுங்க. ஈஸியான மெத்தட்.
நமக்கு தேவை ரெடி அளவு மட்டும்தான். எக்ஸ்ட்ரா தையல் வந்து நம்ம நீங்கள் ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தையல் வந்து நீங்களே நீங்கள் வந்து தையல் கரெக்டாக வெட்டி நீங்கள் வந்து அந்த அளவு ப்ளவுஸ் என்ன அளவு இருக்கோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தோம் அப்படின்னா கார்பன் செட் எடுத்துடுறேன். பின்னாடி திருப்பி பார்க்கலாம். இப்போது இந்த அளவு இன்னொரு பக்கம் அளவு கிடச்சிருச்சு. இந்த லைட்டாக தெரியுதா? இப்போ வேணும்னா அழுத்தி நம்ம வரைஞ்சிக்கலாம். ஸ்கேலில் நம்ம இன்னும் கொஞ்சம் அழுத்தி வரைஞ்சிக்கலாம். லைட்டாக தெரிஞ்சாலே போதும், ரொம்ப நம்ம டார்க் பண்ணணும் தேவையில்லை. ஏன்னா சாப்பீஸில் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். மார்க்கரில் வரைய வேண்டாம். ஏன்னா மார்க்கரில் வரையும் போது அழியாது. ஏதாவது மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னா அழிக்க முடியாது. அதனால் வரையும் போதே நீங்கள் வந்து பென் சாப்பீஸில் வரைஞ்சிருங்க. சாப்பீஸில் வரைஞ்சோம் அப்படின்னா நம்ம ஈரத்துணியை வச்சு நம்ம அழிச்சோம்னாலும் போயிடும். இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு. அதே மாதிரி இதுவும் அவ்வளோதான். ரெண்டு ஸ்லீவு கிடச்சிருச்சு. இது ஒரு ஸ்லீவு, அதே மாதிரி ஆப்போசிட்டில் இங்கே ஒரு ஸ்லீவ். ரெண்டு ஸ்லீவோட அளவு வந்து அழகாக கிடச்சிருச்சு. இப்போ ஃப்ரண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேக் இங்கே இருக்குது, பேக் இங்கே வரைஞ்சிருக்கோம். பேக் இங்கே இருக்குது, ஆப்போசிட்டில் இந்த இடத்துல கேப்பில் இவ்வளோ துணி இருக்குது. இதில் வந்து ஸ்லீவ் ரெண்டு ஸ்லீவ் இருக்குது. இப்போ பேக்கை வச்சு நம்ம எப்படி ஃப்ரண்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேக்குக்கு வந்து நம்ம வந்து பேப்பர் கட் பண்ணணும். நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ அளவு துணி இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து கிராஸ் கட்டிங் வைக்கலாம், நேர் கிராஸ் வைக்கலாம். இது பேப்பர் எடுத்திருக்கேன். ஃபுல் லென்த்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு பதினஞ்சே கால் இருக்குது. பதினஞ்சே காலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க.
தொட்டில் இருக்கிற நண்பர்கள் படிச்சுட்டு.
வித்து பார்த்தோம் அப்படின்னா த்ரீ இன்ச் இருக்குது. த்ரீ இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. டோட்டல் ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இதில் எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்னா நைன் இன்ச் இருக்குது. நைன் இன்ச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுருங்க. நம்ம என்னென்ன பேக்கில் வரைஞ்சோமோ அப்படியே வந்து பேப்பரில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் மேம் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. திருப்பி ரீஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு இன்ச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஹார்மோல் இது ஷோல்டர் பார்த்தோம் அப்படின்னா இது மூணு இன்ச்சு இருக்குது. மூணு இன்ச்சு வந்துச்சு.
அதே மாதிரி இங்கே வந்து மூன்றரை இன்ச்சு. இதோட டோட்டல் ஹைட்டு பார்த்துடலாம். ஆறரை இன்ச்சு இருக்குது.
கொஞ்சம் எல்லாத்தையும் திட்டு மாட்டாங்க.
இப்போ இதே மாதிரி ஆறரை இன்ச்சு வச்சுக்கோங்க.
நிறையா இருக்கு.
அதே மாதிரி இங்கே மூன்றரை இன்ச்சு, மேலே மூணு இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரியாக இங்கே வந்து மூன்றரை இன்ச்சு வைக்கணும். வச்சுட்டு கிராஸாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருங்க. பத்தரை இருக்குது. ஓகேவா? என்ன அளவு இருக்கோ அது இங்கே அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணிடலாம். இதில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இடுப்பு சுற்றளவுக்கு என்ன அளவு இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஒன்பது ஒம்பது இன்ச்சு இருக்குது. ஒம்பது இன்ச்சுக்கு ஒரு மார்க், அவ்வளோதான். இப்போ இதை இதையும் கிராஸ் பண்ணிடுங்க. கிராஸ் பண்ணி அதே மாதிரி ஹார்மோல் ஸ்கேலை வச்சு அப்படியே நம்ம வந்து கர்வ் வரைஞ்சிடலாம். அதே மாதிரி கழுத்துக்கும் வந்து கரெக்டாக வரைஞ்சிடலாம்.
ஏன் வையி கொஞ்சம்.
ஷோல்டருக்கு லைன் போட்டுக்கோங்க, மேலே உள்ள லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே இதுக்கு ஒரு ஒன் இன்ச் ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ வந்து பேக்கோட ஃபுல்லாக நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணியாச்சு. இந்த அளவு தான் நம்ம வந்து இந்த இருக்க இந்த கரெக்டான அளவு கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம என்னென்னா ஃப்ரண்ட்டு பேக்கு பேப்பர் கட்டை வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து எடுத்துடலாம். எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து நேர் கிராஸ் தான் எடுக்கிறேன். கிளாத் அப்படி வச்சுக்கோங்க. நெக்கு வந்து கரெக்டாக இங்கே இருக்குது, கரெக்டாக இருக்குது. ப்ளவுஸ் நம்ம வந்து துணி வந்து தாராளமாகவே இருக்குது. இந்த அளவு ஓகேவா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் நகட்டி தான் வச்சுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஸ்லீவ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு வந்து துணி பத்தலை, அதனால தான் நான் இந்த சைடு நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நகட்டி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த ஹார்மோலும் கரெக்டாக வரைஞ்சிருங்க. ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பேப்பர் கட்டை எடுத்துடலாம்.
இப்போ இதை வந்து நீங்கள் எடுத்துடலாம். இந்த கர்வ் லைன் கிடையாது, ஓகேவா? இங்கே வரைஞ்சிருக்க அந்த கர்வ் லைன் தான் கரெக்டு. இப்போ உங்களோட அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. உங்களோட அளவு ப்ளவுஸில் ரைட் சைடு நெக் எடுத்துக்கோங்க. ஏன்னா வலது பக்கம் தான் ஃப்ரண்ட் நெக்குக்கு பார்த்தோம் அப்படின்னா வலது பக்கம் தான் டிசைன் வரும். இப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஆறரை இன்ச்சு இருக்குது. டோட்டல் ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆறரை இன்ச்சு இருக்குது. ஆறு இன்ச்சுக்கு கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம மேலே இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஷோல்டருக்கு ஒரு லைன் போட்டிருக்கோம். செகண்ட் லைன்லேருந்து ஆறரை இன்ச் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. மேலே வந்து மூணு இன்ச்சு தான் நம்ம எடுத்தோம் நெக்கு வித்து. கீழே வந்து ரெண்டே முக்கால் கால் இன்ச்சு வந்து நான் கம்மி பண்ணிக்கிறேன். அப்போ வந்து அந்த கரெக்டாக அந்த கர்வ் லைன் வந்து கரெக்டாக நிற்கும். கழுத்தோட ரவுண்டு வந்து கரெக்டாக வரும். உள்கூடி ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹார்மோல் ஸ்கேல் இருக்கு இல்லையா, ஸ்கேலை வச்சு ஒரு கர்வ் லைன் வரைஞ்சிடலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு அழகாக கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஹூக்கு பட்டி எடுத்துக்கோங்க, அதாவது பட்டன் பட்டி எடுத்துட்டு இதில் மார்க், இதில் என்ன அளவு பாருங்கள். இதிலிருந்து நம்ம அந்த பட்டி ஜாயிண்ட் வரை எவ்வளோ அளவு பார்த்துக்கோங்க. நாலு இன்ச்சு இருக்குது. அதோட ஒரு ஒன்று இன்ச்சு சேர்த்துக்கோங்க. ஒன்று இன்ச்சுக்கு ஒரு மார்க், அஞ்சு இன்ச்சு இருக்குது, அதுக்கு ஒரு மார்க்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு கை ஜாயிண்ட்லேருந்து ஆமோல் அளவுலேருந்து இந்த பட்டி வர எவ்வளோன்னு பாருங்கள், ஆறு இன்ச்சு இருக்குது. இங்கே வர ஃப்ரண்ட்டு பார்க்குறேன். அதாவது எப்படின்னா இந்த இருக்குல்ல, இங்கேருந்து கரெக்டாக இது வர ஆறு இன்ச்சு அளவு இருக்குது. இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா இதோட ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கலாம், ஏழு இன்ச்சு வச்சுக்கலாம். ஏழு இன்ச்சு வச்சுக்கோங்க. சென்டரில் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பதிமூன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி வைக்கலாம். கம்பல்சரியாக எல்லாத்துக்கும் பதிமூன்றரை இன்ச்சு, இது காமனான அளவு வச்சுட்டு அவ்வளோதான். நம்ம வந்து ஃப்ரண்ட் இது ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டோட அளவு வந்து கரெக்டாக கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் டாட்டு பிடிக்கிறது எல்லாமே அவங்க வந்து டெய்லர் பார்த்துக்குவாங்க. இதில் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டோட அளவு வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம அடியாகாமல், அதாவது ஜாயிண்ட்டே கொடுக்காம ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து அழகாக கிடச்சிருச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து வலது பக்கம் வந்து நம்ம வந்து ஒரு பக்கம் தான் டிசைன் பண்ணுவோம், அதனால இந்த சைடு தான் வரும். அவ்வளோதான், blouse marking எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கார்பன் சீட் வச்சு நம்ம எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நம்ம வலது பக்கம் ஒரு டிசைன் வராதனால நம்ம வந்து எடுக்க தேவையில்லை, ஏன்னா ஒரு பக்கம் தான் டிசைன் வரும்.
இதில் வந்து பேக்கு பேக் வந்து ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிட்டோம். ஒரு பக்கம் நம்ம அளவெடுத்தாலே போதும், இன்னொரு பக்கம் நம்ம வந்து அப்படியே கார்பன் சீட் வச்சு நம்ம அளவெடுத்துடலாம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இங்கிட்ட ஒரு ஸ்லீவ் கிடைக்கும். அதே மாதிரி பார்டர் பக்கம் இருக்கிறதுனால ரெண்டு பார்டர் வர்றதுனால இங்கிட்ட ஒரு ஸ்லீவு ஆப்போசிட்டில் வரும். அதே மாதிரி இந்த இந்த சைடு ஒரு ஸ்லீவ், ரெண்டு ஸ்லீவ் கிடச்சிரும். ஃப்ரண்ட்டு வந்து நேர்கட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக வரைஞ்சிரும். வேணும்னா நீங்கள் வந்து கார்பன் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நீங்கள் கார்பன் சீட்டை வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் நான் எப்படின்னு சொல்லிடுறேன். ஃபுல்லாக நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு டெய்லர்கிட்ட நம்ம கொடுக்கும்போது ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பேக்கை கரெக்டாக வச்சுக்கோங்க. கீழே வந்து நம்ம ஃப்ரண்ட் இங்கே தானே வரைஞ்சிருக்கோம். இப்போ வந்து கார்பன் சீட்டை வச்சு நம்ம அப்படியே வரைஞ்சிடலாம். கீழே கார்பன் சீட் வச்சு நம்ம என்னென்ன வரைஞ்சோமோ அப்படியே வரைஞ்சிடலாம். பென்சிலில் அப்படியே வரைஞ்சிருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டோட அளவு இன்னொரு பக்கம் கிடச்சிடும். நம்ம அழுத்தி வரைஞ்சிக்கலாம். லைட்டாக தெரிஞ்சாலே போதும். உங்களுக்கு தெரியறதுக்காண்டி நான் அழுத்தி வரைகிறேன். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கம் நம்ம அழகாக கிடச்சிருக்கு. இங்கிட்ட ஒரு ஃப்ரண்ட்டு, அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பார்ட்டு, இந்த சைடும் ஒரு ஃப்ரண்ட்டு பார்ட்டு, ரெண்டு பக்கம் கிடச்சிருச்சு. பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு பார்ட்டு, அதே மாதிரி இந்த சைடு ஒரு ஃப்ரண்ட் பார்ட் இருக்குது. இங்கிட்டு வந்து ஒரு பேக் பார்ட்டு, பேக் பார்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஸ்லீவு. ஸ்லீவ் வந்து ரெண்டு ஸ்லீவ் ஆப்போசிட்டில் வரும். இதுதான் blouse marking. கிளாஸ் முடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான், இதான் blouse marking. ஒன் சைடு அளவெடுத்தாலே போதும், இன்னொரு சைடு வந்து நம்ம ட்ரேசிங் பேப்பர் வச்சு அழகாக எடுத்துடலாம். நாளைக்கு ஒரு டிசைன் எப்படி ட்ரேஸ் பண்ணுற மெத்தட் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். சிம்பிள் டிசைன் எப்படி பண்ணுறது நாளைக்கு பார்க்கலாம். Thank you.